வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ YouTube Tips Tamil, அதாவது நீங்கள் how to earn money through YouTube, வீடியோ போடுங்க, தெறிக்கவிடுங்க அப்படிங்கிறதா உண்மை. இல்லை நிறைய பேருக்கு வந்து நேச்சுரலாகவே, குறிப்பாக பெண்களுக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ணுறது, பாடுறதோ ஆடுறதோ இல்லை டெக்னிக்கலாவோ இல்லை வித்தியாசமான வீடியோ போடுறதோ நிறைய கை வந்த கலையாக இருக்குது. எனக்கு நிறைய பெண்கள் தான் இதில் யூடியூப்ல நிறைய சாதிக்கிறாங்க அப்படிங்கும்போது சந்தோஷமா இருக்குது. சில ஆண்களும் இருக்காங்க. நம்ம அந்த இப்போ இருக்கிற பிரியாணி மேன் இர்ஃபான், இவங்கெல்லாம் நிறைய சாதிச்சிருக்காங்க. பட் பிரியாணி மேன் வந்து இப்போ சில பல காரணங்களுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். யூடியூப்ல வம்பையும் இழுக்கிறாங்க, விலைக்கு வாங்குறாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதாவது லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க. பட் அதே நேரத்துல பிரச்சனை பண்ணி ஒய்ஃபோட ஏதோ பிரச்சனை போல் இருக்கு அவரு. அதே போல இர்ஃபானுக்கு அவருக்கு ஏதோ பிரச்சனை, அதுல ஏதோ தற்கொலை முயற்சி அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா தடுத்து பெரிய பிரச்சனையா இருக்கு. யாருக்கு? பிரியாணி மேனுக்கு. அதே போல டெய்லர் அக்கா ஒரு அப்படின்னு ஒரு அக்கா வந்து சூப்பரா சாதனை பண்ணிட்டு இருக்காங்க, யூடியூப்லயும் சரி இன்ஸ்டாலையும் சரி. ஏன்னா இதெல்லாம் வந்து சோசியல் மீடியால எப்படி பணம் சம்பாதிப்பது, இல்லை அதை எப்படி நமக்கு கன்வெர்ட் பண்றது அப்படிங்கிறத ரொம்ப டெக்னிக்கலா தெரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதான். எல்லாருமே சின்ன வயசு பசங்க தான், ஆனா ரொம்ப அழகா சாதிக்கிறாங்க அப்படிங்கிறச்ச பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த டெய்லர் அக்கா வந்து பிக் பாஸ்ல கூட வரப்போறாங்க, நம்ம லிஸ்ட்ல நேற்றுக்கு சொல்லியிருந்தோம், அவங்க பேரை சொல்லியிருந்தோம். இது எதுக்காக அப்படின்னு எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறது இல்லை, எப்படி நம்ம வேலை செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, எப்படியெல்லாம் சாதனை புரியணும் அப்படிங்கிறது இல்லை. அது வந்து டே டு டே லைஃப்ல நம்ம சாதனைகளை சோத சாரி சோதனைகளை சாதனைகளாக மாத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப அழகா பண்ணிக்கிட்டு இருக்காங்க சோசியல் மீடியால. ஸோ அதன் மூலமாக பேரும் புகழும் பெறுறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்றாங்க, அதை எப்படி தங்களுக்கு சாதகமாக பார்க்குறவங்களுக்கு பிடிக்கிற மாதிரியான வீடியோ எப்படி போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்க முடியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப கேஷுவலாக இதை பண்ணிட்டு இருக்கோம். யூடியூப் டிப்ஸில் வந்து நிறைய விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு நினச்சி பண்ணிட்டு இருக்கோம். இது எனக்காவது வைரல் ஆகும். ஏன்னா நம்ம போடுற வீடியோ அப்படிங்கிறது வந்து டெய்லி நம்ம லைவ்ல வர்றவங்களுக்கு பஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். இது அதாவது சோசியல் மீடியாவை எப்படி பணம் சம்பாதிக்கிற ஒரு கருவியாக மாற்றுவது, அல்லது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருளை எப்படி ஆன்லைன்ல விற்கிறது அப்படிங்கிறத கத்துக்கிட்டாலே நீங்க ஆட்டோமேட்டிக்கா யூடியூப்ல பணம் சம்பாதிக்க முடியும். உங்கள்ட்ட ஒரு பத்து பொருள் இருக்கு, ஒரு ஷர்ட்ஸ் இருக்கு, இல்லை பெண்கள் புடவை இருக்கு, ஏதாவது ஒன்று சேல் பண்றீங்க, சுடிதார் இருக்கு, சுடிதார் மெட்டீரியல் இருக்கு, இதை சேல் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன்லயே அழகா நீங்க அதை காட்டி ஒவ்வொரு கலரையும் செலக்ட் பண்ணி அழகா ஆன்லைன்ல அதை பணமா கன்வெர்ட் பண்ணலாம். உங்கள்ட்ட ஒரு நாளைக்கு ஒரு பத்து சுடிதார் போகுது அப்படின்னா கூட மாசத்துக்கு ஒரு முந்நூறு சுடிதார் போகும். குறைஞ்சபட்சம் ஒன்றுல நூறுரூவா அப்படின்னா கூட ஒரு முப்பதாயிரம் ரூபா வந்துருங்க உங்களுக்கு, இல்லையா?
ஸோ அந்த மாதிரியான பிளான் பண்ணுங்க. அதாவது லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம போகிற போக இது வந்து ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை. யூடியூப்ல நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிற டைம் ஒரே ஒரு அரை மணி நேரம் தான் டெய்லி. ஸோ அந்த அரை மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும். ஸோ அதுக்கு என்ன பிளான் பண்ணுறீங்க? ஒரு பொருளை விற்கிறீங்களா? இல்லை நீங்கள் கண்டென்ட் கிரியேட்டர் அப்படின்னா கண்டென்ட் கிரியேஷனில் என்ன மாதிரி ஐடியாஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்க. நிறைய விஷயங்களை பண்ண முடியும். நான் வந்து பொலிட்டிக்கல் சேனல் சேனல் டூ வேல பேசிகிட்டு இருக்கேன். இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் பேர் பார்க்குறாங்க. ஸோ அதை எப்படி நம்ம அதை கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு குரூப், வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக் இருக்குது, எல்லாமே வச்சுட்டு இருக்கோம். அதுலேருந்து அதை நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணுறோம்? இன்னைக்கு வந்து நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. பட் அது அது இன்னும் கடந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அது ஒரு பத்து பதினஞ்சு லட்சமாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்குது. பட் இது எப்போ கன்வெர்ட் ஆகும்? நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டால் தான். ஸோ அதனால் keep on posting videos. But நீங்கள் போடும்போது எதை மக்கள் விரும்புகிறார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பத்து வீடியோ போடுறீங்க, இருபது வீடியோ போடுறீங்கன்னா ஏதாவது ஒன்று வைரல் ஆகும். ஸோ அந்த வைரல் ஆகும்போது அதில் நீங்கள் எப்படி பேசியிருக்கீங்க, என்ன மாதிரி கண்டென்ட் கொடுத்துருக்கீங்க, ஸோ அந்த கொடுத்த மெத்தட் என்ன, இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் அங்கே முக்கியங்க. நம்ம எப்படி அதை ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அது ப்ரெசென்ட் பண்ணுறது வித்தியாசமாக நீங்கள் பண்ணும்போது ஒருத்தர் பண்ணுற வீடியோக்கும் இன்னொருத்தர் அதே கண்டென்ட் இன்னொருத்தர் பண்ணுறதுக்கும் அது ஒரு அட்ராக்ட் ஆகும். ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம இங்கே மீடியாவில் கற்றுக்கணும். சோஷியல் மீடியாவில் என்ன எதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோங்கிறத கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் சூப்பராக மேலே வந்துடுவீங்க. அதில் குறிப்பாக கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் லைக்ஸ் போடுறதுக்கு ஒரு குரூப் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. ஆயிரம் சப்ஸ்கிரைப் வேணுமா ஐநூறுரூவா தரேன் கொடுங்க நான் பண்ணி தரேன்னு சொல்கிற அளவுக்குலாம் ஆள் இருக்காங்க. பட் அதில் நிறைய ஏமாற்று வேலைகளும் நடக்குது. அதுவும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வர்றதாங்க ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ போட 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 அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா உங்களை மக்கள் லைக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏதோ ஒரு காரணத்தால லைக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அது நமக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு சூப்பரான ஒரு ஐடியாவை கொடுத்துரும். நிறைய எப்படி நம்ம வீடியோ போட்டால் மக்கள் பார்ப்பாங்கங்கிற ஐடியாஸ் கிடைச்சிரும். ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு முக்கியத்துவத்தை தர ஆரம்பிச்சிரும். யூடியூபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். வீடியோ எப்படி போடுறீங்க, என்ன அது மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி போட்டிருக்கீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளாம் சும்மா ஒரு பேசிக்கை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். பட் இதை விட டெக்னாலஜி தெரிஞ்சுக்கிட்ட சின்ன சின்ன பசங்களே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க அதாவது இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் அங்கே முக்கியம். பட் நம்மலாம் வந்து உட்காந்து லைவ்ல உட்காந்து பேசிட்டு உட்காந்துருக்கோம். பட் அவங்கெல்லாம் அதை ரெக்கார்ட் பண்ணி அழகாக ஒரு சூப்பராக எடிட் பண்ணி ஒரு மியூசிக்கை போட்டு போட்டுறாங்க. பட் மியூசிக்ல காப்பி ரைட் வருதா, அது வருதா, எதை பற்றி கவலைப்படாமல் போட்டுக்கிட்டே இருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அது அவங்களோட பேட்டர்ன், அது அது நம்ம யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. பட் இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக விளையாடணும். காப்பி ரைட்ஸ் இஷ்யூ இருக்கா, காப்பி ரைட் கிளைம் வந்தால் என்ன பண்ணுறது, காப்பி ரைட் ஸ்ட்ரைக் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய விஷயங்களை யோசிக்கணும். நாங்கள் கூட இங்கே பாட்டு பாடுவோம் ஒரு சேனலில், சனி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு குறைஞ்ச ஒரு பத்து இருபது பாட்டு பாடுறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பாட்டுக்கு காப்பி ரைட்ஸ் வரும்.
அதை உட்காந்து எரேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முதல்ல டெலீட் பண்ணுவோம், இப்போ எரேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் மீறி தான் நம்ம யூடியூப்ல பணம் சம்பாதிக்க வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இப்போ பிக் பாஸ் ரிவ்யூ பண்றோம், நம்ம பிக் பாஸ் ரிவ்யூ லைவ்ல பண்றது, ரெக்கார்ட் வீடியோ பண்றது ஓகே. பட் யாரோட போட்டோவையாவது யூஸ் பண்ணாலே காப்பிரைட் இஷ்யூ கொடுத்துட்றான், காப்பிரைட் கிளைம் கொடுக்குறான், காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்குறானுங்க. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யாரையாவது ஒருத்தர் வந்து கீழ்த்தரமா பேசுறது அதுவுமே வந்து உங்களுக்கு லீகலா பிரச்சனைகள் வரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும். ஒரு யூடியூப் சேனல் நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. யூடியூப் காரனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும். அதே போல வேற யாராவது தரக்குறைவா பேசுறீங்கன்னா அதை போய் ஃபேஸ் பண்ணணும். போலீஸ் கேஸ் வந்தா ஃபேஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு. எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கணும். அப்படி இல்லையா ஜென்ரல் கண்டென்ட் நான் உண்டு, என் வேலை உண்டு, நான் பாட்டுக்கு வந்தேன்னா ஒரு சமையல் குறிப்பை பத்தி போட்டேன்னா போயிட்டே இருக்கேன் அப்படின்னு போறீங்கன்னா அதுல பிரச்சனையே கிடையாது. யாரும் ஊர் வம்பு இழுக்காம யூடியூப் சேனல்ல பேசுங்க. ஒண்ணும் இல்லை, பிரியாணி மேனுக்கு என்ன ஆச்சு, யாரையோ போய் இர்ஃபானை வம்புக்கு இழுத்தாரு, இப்ப தூக்கி உள்ள போட்டாங்க. அதுக்கு காரணம் அதாவது தேவையற்ற ஊர் வம்பு எதுக்கு இழுக்கிறது, அதன் மூலமா ஃபேமஸ் ஆகணும்னு பாக்குறாரா பிரியாணி மேன், அது ஏதோ ஒண்ணு பண்றாங்க. அது மாதிரி நிறைய பேர் சிக்கலுக்குள்ள. ஏன் இர்ஃபானே வந்து பொறக்க போறது கேர்ள், இது பெண் குழந்தை அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு இதுல லைவ்ல போட்டு மாட்டிக்கிட்டாருல வீடியோ போட்டு. ஸோ அந்த மாதிரி தேவையற்ற விஷயங்களை யூடியூப்ல பண்றது வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து ஒரு technical issue and law issue, எல்லா லீகல் இஷ்யூ எல்லாமே வரும். அதெல்லாம் மீறி தான் நீங்க வந்து சில விஷயங்கள்ல ஒர்க் பண்ணணும். அதெல்லாம் தாண்டி தான் பணம் வரும். பணம் வர்றதே நின்றோம். ஏன்னா மானிட்டைசேஷன் அப்படிங்கிறது வந்து நீங்க எதையாவது ஒன்றும் ரத்தக்கரை படிகிற மாதிரி வீடியோ போடக்கூடாது. ஆமா, பிளட் வர மாதிரி வீடியோ போடக்கூடாது. ஒரு மாதிரி கோரமான விஷயங்களை வச்சு வீடியோ போடக்கூடாது. அருவருப்பான த தன்மை இருக்கிற வீடியோ போடக்கூடாது. இதெல்லாம் யாராவது டிஸ்லைக் பண்ணாங்கன்னா உங்களை தூக்கி வெளில அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஸோ அதுவுமே நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத மறந்துடாதீங்க. பார்க்கலாம், டெய்லி நம்ம ஒரு பத்து நிமிஷம் இதை பேசுவோம். ஸோ வந்து கேள்வி கேட்கிற அனைவருக்கும் பதிலளிக்கலாம் என்று இருக்கிறேன். ஸோ லைவ்ல நிறைய பேர் வருவீங்க எதிர்காலத்தில் அப்படிங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. Thank you.